Hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பற்றி நான் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இன்ட்ரெஸ்டிங் ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஆரம்பிப்போம் ஜோ ஹென்ரியோட இன்டர்வியூலேருந்து. ஸோ ஜோ ஹென்ரி வந்து இப்போ ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூவில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ இப்போ ஜான்சனா அவரோட லாஸ்ட் சேனலில் பார்த்தீங்கன்னா வந்திருக்காரு. ஸோ அதனால நிறைய dream matches, so last one last time அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்காரு. ஸோ நானும் இப்போ டிஎன்ஏல இருந்து ஸோ சில டைம் பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூடபிள்யூல ஸோ ஒரு சில மேட்சஸ் பண்ணுறேன். ஸோ அப்படி எனக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு ஏதோ ஒரு மூலயமா ஸோ எனக்கு ஜான்சனா கூட ஒரு மேட்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடச்சி அப்படி ஆச்சுன்னா ஸோ நான் கண்டிப்பாக அவர் கூட பண்ணுவேன். ஸோ அது என்னோட ஒரு ட்ரீம் அப்படிங்கிற மாதிரி ஜோ ஹென்ரி சொல்லியிருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கான மேட்ச் நடக்குமா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ல தட்டி விடுங்க. ஸோ அடுத்த நியூஸ் என்னன்னா, ஸோ நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை வந்து சர்வைவர் சீரிஸ் வார் கேம் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ இது எங்கே நடக்க போகுதுன்னா சாண்டியாகோல தான் பார்த்தீங்கன்னா நடத்துனாங்க. ஸோ இப்போ அதுக்கான டிக்கெட்டை பார்த்தீங்கன்னா அடுத்த வாரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அதுக்கான அஃபிஷியல் போஸ்டரும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ மெயினாக நம்மளோட ஜான்சனா, கோடி ரோட்ஸ் அண்ட் ரோமன் ரெயின்ஸும் அதில் இருக்காரு. ஸோ அடுத்ததாக இன்னைக்கு நடந்த மண்டே நைட் ரால நியூ ராவை சேர்ந்த டேக் டீம் சாம்பியன்ஸாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜேடி மெக்டானா அண்ட் நம்மளுடைய ஃபின் பேலர் பார்த்தீங்கன்னா ஆயிட்டாங்க. ஸோ இதுக்கு மேலே இவங்க வந்து ஒரு டேக் டீம் ரன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டீம் தரமாக இருக்க போகுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ லிவ் மார்கனோட உமன்ஸ் டேக் டீம் சாம்பியன்ஷிப் பார்த்தீங்கன்னா இப்போ ராக்ஸின் கையில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதனால இப்போ ராக்ஸின் அண்ட் நம்ம ரெக்கல் ராட்ரிகஸும் பார்த்தீங்கன்னா டேக் டீமாக இருக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஸோ குறிப்பிடத்தகுந்த விஷயம். ஸோ அடுத்ததாக ஜூலை பதிமூணாம் தேதி பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா எவல்யூஷன் டூ பேப்பரியை பார்த்தீங்கன்னா நடத்துகிறாங்க. ஸோ இது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நடந்த மண்டே நைட்டால ஸோ இப்போ அந்த பேப்பரிக்காக ஒரு சில மேட்சஸை பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூஎஸ் ஸ்கை விசஸ் நம்மளுடைய ரியா ரிப்ளிக்குள்ள உமன்ஸ் வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ அடுத்ததாக உமன்ஸ் டேக் டீம் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் ராக்ஸின் பெரி சேர்ந்து நம்மளுடைய ரக்கல் ராட்ரிகஸ் சேர்ந்து ஒரு மூணு டீமை பார்த்தீங்கன்னா அன்னைக்கு எதிர்கொள்ள போகிறாங்க. ஸோ அதுக்கான டோர்னமெண்ட் இனி இதுக்கப்புறம் தான் நடந்துட்டு இருக்கோம். ஸோ அதில் செலக்ட் ஆகிற மூணு டீமும் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவங்க கூட மேட்ச் பண்ணுவாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அன்னைக்கு உமன்ஸுக்கான எவல்யூஷன் பேட்டில் ராயல் ரூம் மேட்சும் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ அந்த ராயல் ரூமில் யார் ஜெயிக்கிறாங்களோ ஸோ அவங்க வந்து ஒரு உமன்ஸ் ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப் இந்த ஒரு வேர்ல்டு டைட்டிலுக்காக பார்த்தீங்கன்னா போவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அடுத்ததாக சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டுக்காக ஒரு மேட்ச் அஃபீஷியலாக இருக்குது. நம்மளுடைய இவர் எல்ஐ நைட்டுக்கும் நம்மளுடைய செத் ரோலின்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா பண்ண போகிறாங்க. ஸோ அடுத்ததாக இந்த ஒரு பிக்கை பாருங்க, பார்த்தாலே மனசு கஷ்டமாக தான் இருக்குது. நம்மளுடைய ஜெ ஜெமிஸோ கூட பிறந்தவங்க தான். ஸோ நம்மளுடைய ஜே உசோ, அதுக்கப்புறம் நம்மளுடைய ஜெமி இவர் சோலசிகோவா. ஆனால் ஜே உசோ பார்த்தீங்கன்னா வேர்ல்டு டைட்டிலும் ஜெயிச்சிட்டாரு, சோலசிகோவா சிங்கிள் டைட்டில் ஆனால் யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்பையும் ஜெயிச்சிட்டாரு.
ஸோ ஆனால் நம்ம ஜே உசோ ஜிம்மி உசோ இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு டைட்டிலுக்காக இயங்கிட்டு இருக்காரு, என்னத்தை சொல்ல. ஸோ அடுத்ததான் நம்மளோட எல்க்ரோ அமெரிக்கானோ, அதுதான் நம்மளோட சாட் கேபிள். ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இன்ஜுரி ஆயிடுச்சு. ஆனால் இன்னைக்கு மண்டே நைட் ட்ரால ஸோ அவர் வச்சு இன்னும் ஸ்டோரி லைன் டெவலப்மெண்ட் தான் இருக்கிறாங்க. ஸோ குறிப்பாக அவருக்கான ஒரு மா இன்னொருத்தரை கிரியேட் பண்ணி ஸோ அவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்க்கை போட்டு ஸோ அவரை பார்த்தீங்கன்னா எல்க்ரோ அமெரிக்கானோவோ கொண்டு வந்திருக்காங்க. ஸோ சாட் கேபிளும் சொல்லிட்டு தானே இருக்காரு, சாட் கேபிளுக்கு வந்து வேற எல்க்ரோ அமெரிக்கானோ வேறன்ட்டு. ஸோ அதை ப்ரூவ் பண்ணுற விதமாக இப்போ ஒரு தடவை கூப்பிட்டு வந்திருக்காங்க. பார்க்குறதுக்கு உடம்பு அப்படி தான் இருக்குது. பட் சாட் கேபிள் எவ்வளோ கட்டாக இருப்பார். ஸோ இவரு ரொம்ப பெருசாக இருக்காது. ஆனால் பாடி பார்க்குறதுக்கு அப்படியே அவரே மாதிரி ஃபிட்டாக வேறு லெவலில் இருக்குது. ஸோ அடுத்ததை நம்ம இப்போ மெயின் ஈவெண்ட் நியூஸை பார்ப்போம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லெல்லாம் அல்ல போடுங்க. ஸோ அப்போ தான் இதேமாதிரி சுவாரஸ்யமான கண்டென்ட்ஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கே பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து சேரும். ஸோ அதாவது இப்போ நம்ம டபிள்யூ டபிள்யூக்கும் அதாவது டிகோவுக்கும் நம்மளுடைய ட்ரிபிள் ஹெச்சும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ குறிப்பாக அது நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய அப்டேட்லேயே நம்ம பேசியிருக்கோம். ஸோ நம்ம ராக்குக்கும் ட்ரிபிள் ஹெச்சும் ஆகுது கிடையாது, பேக் ஸ்டேஜில் கொஞ்சம் சண்டை போடுறாங்க. ஸோ அவர் எடுக்கிற டிசிஷன்ஸ் ட்ரிபிள் ஹெச் பிடிக்கல, ட்ரிபிள் ஹெச் எடுக்கிற டிசிஷன்ஸ் ராக்குக்கும் பிடிக்கல, டிகோவுக்கும் பிடிக்கல. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் சண்டைகள்னால பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கோம்ல. ஸோ இப்போ former W W writer Vince Russo என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னா, ஸோ அவர் இதுக்கும் மே முன்னாலே சொல்லியிருந்தாரு, சண்டை ரொம்ப முத்திட்டு இருக்கு. ஸோ நம்ம டிகேவோ நினச்சாங்கன்னா இப்போ ட்ரிபிள் ஹெச்சை பார்த்தீங்கன்னா வேலையை விட்டே தூக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ ரீசெண்டாக என்ன சொல்லியிருக்காரு அப்படியாச்சுன்னா, ஸோ இப்போ டிகேவுக்கும் சரி ராக்குக்கும் சரி ட்ரிபிள் ஹெச் தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ லிட்டரலாக தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இது எதுக்கு அப்படி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது நான் நான் சொல்கிறேன். ஸோ அதாவது இப்போ எந்த இடத்துல ஷோ பண்ணணும் அப்படிங்கிறது இது உங்களுக்கு புரியுது மாதிரி சொல்லணும்னா, ஸோ எந்த ரெஸ்லரை டபிள்யூ டபிள்யூ விட்டு துரத்தணும், எந்த ரெஸ்லரை ஹையர் பண்ணணும், ஸோ எந்த இடத்துல ஷோ பண்ணணும், எந்த டைமில் வந்து யாருக்கிட்ட வந்து டெலிவிஷன் ரைட்ஸை கொடுக்கணும், ஸோ அது மட்டும் இல்லாமல் எந்த பிராண்டெல்லாம் ப்ரொமோட் பண்ணலாம். ஸோ முக்கியமாக ஒரு ஓனருக்கு அந்த டபிள்யூ டபிள்யூ மேலே எவ்வளோ உரிமை இருக்கோ ஸோ அந்த அளவுக்கு டிகே விட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. யா அவங்க தான் இப்போ ஷேர் ஹோல்டர் அதிகமாக வச்சுருக்காங்க. பட் மீதி நாற்பத்தொம்போது பர்சன்டேஜ் ஷேர் இன்னும் நம்ம Triple H, Stephanie McMahon, so atom Shane McMahon, so இவங்க கையில் தான் இருக்குது. ஸோ இருந்தாலும் அதிகப்படியான ஷேர்ஸ் இவங்க பக்கம் இருக்கிறத உடனே ஸோ இப்போ ராக்கு நம்ம டிகோ ஆளுங்கெல்லாம் சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா எல்லா டிசிஷன்ஸும் எடுக்கிறாங்க. ஸோ நம்ம ட்ரிபிள் ஹெச் தான் பார்த்தீங்கன்னா பெருசாக கண்டுக்கிட்டது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராங்க. ஸோ குறிப்பாக டிகோ இப்போ நம்ம triple H W W two போனாலுமே கூட ஸோ டிகே வந்து டபிள்யூ டபிள்யூ நடத்துகிற நடத்திடுவாங்க அப்படிங்கிற லெவலுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் உள்ள எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரிபிள் ஹெச் வந்து அங்கே வெறும் கிரியேட்டிவ் கண்ட்ரோல், அதாவது அந்த ஸ்டோர் லைன் டெவலப் பண்ணுறது மட்டும்தான் இப்போ அவருக்கான ஒரு வேலையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. மற்றபடி அவர் வந்து ஸோ பழைய கேம் ட்ரிபிள் ஹெச் அந்த ஒரு ஓனர் பொசிஷன் ஸோ அந்த ஒரு லெவலுக்கு பார்த்தீங்கன்னா அவரை மதிக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ இது எந்த லெவலுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்கி. பட் ஒருவேளை டிகே வந்து ஒரு தப்பான முடிவு எடுத்து ட்ரிபிள் ஹெச் வந்து வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. ஸோ அந்த இதை தூக்கிட்டாங்கன்னா கூட அவர் ஓனராக வந்து செயல்படுவார். பட் டெத்து ஓனராக தான் இருப்பார். ஸோ வெறும் அந்த லாபத்தில் மட்டும் பங்கெடுத்துக்கிடுவார வழியே ஸோ அந்த டபிள்யூ டபிள்யூக்குள்ள வந்து சில சம்பவங்கள், சில கிரியேட்டிவிட்டி இதுலலாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இப்படி பண்ணும்போது இந்த டிகோ ஆளுங்க டபிள்யூ டபிள்யூ ஒழுங்காக புக் பண்ண மாட்டாங்க. ஸோ ஈவன் ட்ரிபிள் ஹெச் உள்ளே இருக்கிறப்போவே இந்த லட்சணத்தில் புக் பண்ணிருக்கிறாங்க. ட்ரிபிள் ஹெச் இல்லைன்னா அப்போ எந்த மாதிரி லட்சணத்தில் புக் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி பாருங்கள். ஸோ லிட்டலாக இந்த ராக்கு வேற இப்போ அவர் ரொம்ப வம்பு இழுத்துட்டு இருக்கிறாரு. ஸோ ராக் வந்து ஃபுல் டைமாக வந்து இப்போ டபிள்யூ டபிள்யூல இருந்தாருன்னா கூட பிரச்சனை இல்லை. பட் அவர் ஹாலிவுட் அங்கே அங்கே பிஸியாக இருந்துட்டு ஸோ இங்கே ஒருத்தன் ஃபுல்லாக இங்கே ரெஸ்லிங்னே இருக்கான். ஸோ அவனுக்கு மதிக்காமல் இருந்தாருன்னா அது சரிப்பட்டு இல்லை. ஸோ பார்த்துக்கலாம் ஸோ எந்த மாதிரி வருதுன்னு சொல்லி. ஸோ அடுத்ததாக இன்னொரு மெயின் ஈவெண்ட்டு தான். ஸோ இந்த அப்டேட்டு நம்ம லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தோம். இருந்தாலும் இப்போ அதை கன்ஃபார்ம் பண்ணுற விதமாக இன்னொரு நியூஸும் வந்திருக்கு. ஸோ நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸோட ரிட்டர்ன் தான். ஸோ யா இதை நம்ம நேற்றே போட்டால் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கோம். இருந்தாலும் சரி நிறைய பேர் கேட்டுட்ருப்பீங்க அப்படிங்கிறதுக்காக ஸோ இன்றைக்கும் ஒரு அப்டேட் வந்திருந்ததுனால நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ரோமன் ரெயின்ஸோட ரிட்டர்ன் ரொம்ப சான்ஸ் இருக்கிறது வந்து சம்மர் ஸ்லாம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இதனால் வந்து ஆகஸ்ட் ரெண்டு மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. இந்த வருஷம் சம்மர் ஸ்லாம் வந்து ரெண்டு நாளாக நடக்க போகுது. ஸோ இதனால் இந்த ரெண்டில் ஏதோ ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸுக்கும் மேட்ச் இருக்கிறதுக்கே அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி பார்த்தா அவர் அதுக்கு முன்ன கூட ரிட்டர்ன் வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு ஆகஸ்ட் ரெண்டாம் தேதிக்குள்ளே ரோமன் ரெயின்ஸ் வந்துடுவார் அப்படிங்கிறது ஸோ ஒரு யாதி தேசம் உண்மைதான்.